ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். இந்த உலகத்தில், அதாவது இந்த பூலோகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் மட்டும்தான். மற்ற கிரகங்கள்லாம் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொன்று கொடுக்கும். இப்போ புதன் வந்து அறிவை கொடுப்பார். ஆனால் சந்தோஷம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மட்டும்தான். ஏன்னா அசுரகுருன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இந்த அசுரகுரு அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு இன்பத்தை, சந்தோஷத்தை, ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். எல்லா விஷயத்துலையும், ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துலேயும் திருப்தி வேணும். திருப்தி இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போது கன்னிராசியில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கார். கன்னிராசியில் ஏன் நீச்சம் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கன்னிராசியில் புத பகவான் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம். அறிவு நிறையா இருக்கிற இடத்துல சந்தோஷம் அப்படிங்கும்போது உழைப்பு தான் அங்கே அதிகமாக இருக்கும். சந்தோஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உழைப்பு, இப்போ ஒன்றும் இல்லை, ஆஃபீஸுக்கு போகிறோம், உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், சிஸ்டத்துலேயும் சரி எங்கே இருந்தாலும் சரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கிறதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம், அவ்வளோதான். ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் ஏதோ நம்ம ஒரு மொபைலை பார்த்துட்டு இருப்போம், இல்லை சிஸ்டத்தில் எதையாவது ஒன்று பார்த்துட்டு இருப்போம், அதான். ஆனால் அதே பார்த்திங்கன்னா அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்தோடனே சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில இதுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, ஏன் கோவிலுக்கு போனால் கூட சந்தோஷம்தான். ஆக இந்த சந்தோஷங்கும்போது சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். ஆக அந்த இடத்துல அறிவு அதிகமாகிறதுனால சுக்கிர பகவானோட இது கம்மியாயிடுறது, நீச்சம். இந்த துலாம் ராசிக்கு வரும்போது அவர் ஆட்சி அமைச்சிடுறார். ஏன்னா உச்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் இந்த சுக்கிர பகவான். ஏன்னா எப்போவுமே கன்னியில் நீச்சம் அப்படின்னாலே மீனத்தில் உச்சம். எல்லா கிரகங்களுக்கும் அப்படி தான். எந்தெந்த இடத்துல நீச்சமாகறாரோ அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே ஏழாம் இடத்துல உச்சமடைவாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 19/9/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் 26 நாட்கள் சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒன்றும் இல்லை, வாடகை வீட்டில் இருந்து நம்ம குடுத்தனம் பண்ணுறது எப்படி, சொந்த வீட்டில் இருந்து குடுத்தனம் பண்ணுறது எப்படி? சொந்த வீடு அப்படிங்கும்போதே ஆக்சுவலாக பார்த்தா எல்லாருமே பூலோகத்துக்கு குத்தகைக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ வருஷம் குத்தகைன்னு நமக்கே தெரியாது. கரெக்டாக? எவ்வளோ வருஷம் குத்தகைக்கு வந்திருக்கோன்னு யாருக்குமே தெரியாது.
ஆனால் அதே இந்த இடத்துல இருக்கும்போது வீடு, ஒரு சொந்த வீடு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் வந்து சூப்பராக ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். 19/9/2024 முதல் 23/9/2024 வரைக்கும் செவ்வாயின் சித்திரை நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 24/9/2024 முதல் 5/10/2024 வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 6/10/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதுதான் அவரோட ட்ராவல் பாயிண்ட். ஏன்னா எப்போவுமே உங்களுக்கு தெரியும் 9 பாதங்கள் 3 நட்சத்திரங்கள் எப்போவுமே ஒரு ராசியில் இருக்கும். இந்த துலாம் ராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சித்திரை 3, 4, அப்புறம் சுவாதி 4 பாதங்கள், அடுத்து விசாகம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள் அடங்கியது துலாம் ராசி. ஆக 9 பாதத்தில் அவர் டிராவல் பண்ண போகிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில், ராகுவோட நட்சத்திர சாரம், அடுத்தது குருவோட நட்சத்திர சாரம். அந்த வகையில் 26 நாட்கள் துலாம் ராசியில் ஆட்சி அமைக்கும் சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் இந்த பதிவு, ஒவ்வொரு பதிவும் நாங்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ இனிமேல் ஸ்பெஷல் பதிவெல்லாம் நிறைய வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதேமாரி வணங்க வேண்டிய தெய்வம் என்ன பண்ணினா ஒவ்வொரு ராசிக்கும் கடன் சுமை குறையும். ஏன்னா எல்லாருக்கும் கடன் இருக்குது. ஏன் இந்தியாவே கடனில் தான் இருக்குது, தமிழ்நாடு அதுக்கும் மேலே எல்லாரும் கடனில் தான் இருக்குது. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடன் இருக்குது. அந்த கடன்கள் குறையிறதுக்கு ஒரு பதிவுகள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொல்ல போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்து இப்போவே உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் பதிவு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது இப்போ உங்களுக்கு வந்துடும். அதை பாருங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லணும். இந்த ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும். நீங்கள் மற்ற ராசிக்காரர்கள் கேட்கலாம், எங்களுக்கெல்லாம் போட மாட்டீங்களான்னு. கண்டிப்பாக உண்டு எல்லாருக்கும். ஏன்னா இப்போ 12 ராசிக்காரர்களும் எங்களோட நேயர்கள் தான். அந்த அத்தனை நேயர்களும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் எங்களுக்கு. நாங்கள் இதை வந்து பூஸ்டப் பண்ணி சொல்லலை. நீங்கள் எல்லாருமே நன்னா இருக்கணும், பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், சந்தோஷமாக இருக்கணும். ஆக அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும். உங்களோட வாழ்த்துக்களை எங்களுக்கு சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவோம். ஆக இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உபயோககரமாக இருக்கும்.
அடுத்தபடியாக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவு ஆரம்பிக்கலாமா? எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சுக்கிர பகவானின் பயிற்சி. உங்கள் ராசிநாதன் யார்? அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை? இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா காலை, அதுவும் பொலிக்காலை கிடையாது, உழைக்கக்கூடிய காலை. சந்தோஷமாக உழைச்சிக்கிட்டே இருக்கணும். இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் உழைக்கணும் ஐயா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதனாலேயே பார்த்திங்கன்னா ஒரு வேலை போயிடுச்சு அப்படின்னா கவலைப்பட மாட்டீங்க, அடுத்த வேலைக்கு உடனே போயிடுவீங்க. அதேமாதிரி ஒரு தொழில் உங்களை கவுத்து விட்டுடுச்சா டக்குன்னு அதை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த தொழிலுக்கு போயிடுவீங்க. இப்படி உங்களோட முன்னேற்றத்தை தான் நீங்கள் பார்ப்பீங்க. எப்படி உழைக்கணும், அவ்வளோதான். யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் திட்டக்கூடாது, நம்ம வேலை நம்ம உண்டு அப்படின்னு போயிட்டுருப்பீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிநாதன், அதே சமயம் பகை ருண ரோகாதிபதி. ஒவ்வொரு பதிவிலையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன், கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. கடன் வாங்கினா சந்தோஷம் கிடையாது, கடன் கொடுத்தாலும் சந்தோஷம் கிடையாது, ஏன்னா திரும்பி வராது. அதை தர்மமாக செய்யுங்க, உங்களோட அந்த மூட்டை குறையும், அந்த கர்மா மூட்டை குறையும். தானம் பண்ணுங்க, யாராவது உதவின்னு கேட்டு வராங்களா செய்யுங்க, உங்களால் முடிந்தவர்களது. அதுக்காக கடன் வாங்கி யாருக்கும் ஒன்று தர்மம் பண்ணணும் தானம் பண்ணணும்னு யாருமே சொல்லலை. கடன் வாங்கி பண்ண வேண்டாம். அந்த வகையில் உங்களுக்கு ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடத்துல கன்னி ராசியில் நீச்சமடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கேதுவுடன் இணைந்து குரு பார்வை இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்ததா? இருந்தது. புனித பயணங்கள்லேயே பிரச்சனை இருந்தது. கோவில் திருவிழா கலந்துருந்தீங்க, அதுலேயே உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தது. குழந்தைகள் மூலமாக பிரச்சனைகள், சில சந்தோஷம் ஆனாலும் குழப்பம். எடுக்கிற காரியங்கள் சிரத்தையாக இருந்தாலும் சில நேரங்களில் சில மன வருத்தங்கள் எல்லாமே இருந்தது. ஐந்தாம் இடம் அப்படின்னாலே மனசில் கொஞ்சம் குழப்பமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். இருந்தாலும் உங்களோட ஆன்மீகம் உங்களுக்கு கை கொடுத்தது. உங்களோட ஆன்மீகம், ஆன்மீகம்னா கடவுள் பக்தி. என்றைக்குமே எந்த விஷயத்திலும் திருப்தி அடையக்கூடியது கடவுள் பக்தி. கடவுள் பக்தி தான் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அதை என்றைக்குமே மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் கடவுள் பக்தியை கொண்டு வந்துக்கிட்டே இருங்க. அதுவே உங்களுக்கு பெரிய கவச்சம் மாதிரி இருக்கும்.
கர்ணனோட கதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன் கர்ணன் பற்றியே. கர்ணன் தான தர்மத்தில் சிறந்தவன். அவனுக்கே சில பிரச்சனைகள்லாம் வந்தது. எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளவு குழப்பங்கள். சேராத இடம் தேடி சேர்ந்தான். செஞ்சோற்று கடன் தீர்க்க அவனோட உயிரையே கொடுத்தான். அந்த வகையில் சில பிரச்சனைகள் உங்களை தேடி வந்தாலும் உங்களோட தான தர்மங்கள், உங்களோட ஆன்மீகங்கள் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களோட ராசிநாதன் இப்போ அற்புதமாக உங்களோட பகிர்வுண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்திற்கு வந்து ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு பலாபலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். எதில் குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும், சந்தோஷம் அதிகமாக இருக்கும். படிக்கிற குழந்தைகள் எப்படின்னா ரொம்ப நல்லா படிப்பார். உத்தியோகத்துக்கு போகிற குழந்தைகள்லாம் நல்லா ஒரு உயர்வுகள்லாம் வரும். திருமணமாகலை அந்த குழந்தைகளுக்கு அப்படின்னா நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லையா அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அதுமாதிரி நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்களா, உங்களுக்கு உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக பரபரப்பாக இருப்பீங்க. ரொம்ப மனசில் குழப்பம் இல்லைன்னா வேகமாக நம்ம வேலை செய்யலாம், கரெக்டாக அப்படி செய்வீங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம் டைமே பார்க்க மாட்டீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதுக்கு தான் சொல்ல வரேன். டைம் பார்க்க வேண்டாம், வேலை செய்யுங்க, வேலை தான் முக்கியம். ஆனால் அதே சமயம் நம்மளோட உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். ஏன்னா பகை, ருண, ரோகம். ரோகம்னா வியாதி, வியாதி வராமல் பார்த்துக்கணும். அடுத்தது ருணம், கடன். ஏற்கனவே முதல்லயே சொல்லிட்டேன். முதல்லேருந்து இல்லை, ஒவ்வொரு பதிவிலும் நான் ரிஷபராசி அன்பர்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா நீங்களாம் நல்லா இருக்கணும், கடனே இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும். கடன்பட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. கலங்கினான் இலங்கை வேந்தன், அவனே கஷ்டப்பட்டான். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அதனால் ருணம், கடன் இல்லாமல் இருங்க, சரியா? சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு பெரிய கடனை வாங்கி ஒரு 2-3 கடனை அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். முயற்சி பண்ணுங்க, கவனமாக இருங்க, போதும். 19/9/2024 முதல் 23/9/2024 வரைக்கும் 7, 12 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க, சொல்லவே வேண்டாம். ரொம்ப அப்படின்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா, எள்ளுன்னா எண்ணெய், அப்படி இருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதேமாரி எதிர்பாராத ஒரு செலவு, இன்ப செலவு வரும் உங்களுக்கு இந்த நேரத்தில். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 19/9/2024 23/9/2024 வரைக்கும் எதிர்பாராத ஒரு இன்ப செலவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். எவ்வளோ செலவு இருந்தாலும் சந்தோஷமான செலவுன்னா சந்தோஷம் தானேங்க, சொல்லுங்கள். இப்போ மருத்துவ செலவு அப்படின்னா கஷ்டம். ஆனால் அதே கல்யாண செலவு அப்படிங்கும்போது எவ்வளோ செலவு பண்ணாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி இருக்கும்.
அடுத்தபடியாக 24/9/2024 முதல் 5/10/2024 வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். சூப்பரான நேரம், நோட் பண்ணிக்கோங்க. அற்புதமான நேரம், பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. ஏன்னா ராகு பிரம்மாண்டத்துக்கு அதிபதி. அதுக்காக தான் துர்க்கை அம்மன் பிரம்மாண்டமான துர்க்கையை வச்சது, அதுக்கு தான். ரொம்ப அற்புதமான நேரம் இது. இதெல்லாம் உபயோகப்படுத்திக்கணும் நீங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாத்துலேயும் உபயோகப்படுத்தணும். பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் பயணம் போகக்கூடிய காலகட்டம். சில பேருக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் அதிகமாக இருக்கும். விருந்து, கேளிக்கைகள் இதெல்லாம் போயிட்டு வருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனாலும் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? 6/10/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் 8, 11 கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த அசுரகுரு சுக்கராச்சாரியார் பயணம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் 8ஆம் இடம் அப்படிங்கிறதுனால இந்த பம்பு, வழக்குகள், அவமானங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக குறையும். ஏகப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தொழிலில் லாபம் வரும். அதேமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் கேட்குற அந்த உயர்வுகள், அதை விட முக்கியமானது என்னென்னா அட்வான்ஸ் கேட்பீங்க. ஏன்னா அடுத்து தீபாவளி வருது. தீபாவளி அப்படிங்கும்போதே அட்வான்ஸு, அந்த அட்வான்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும், சேல்ரி அட்வான்ஸ். அடுத்தபடியாக சில பேருக்கு இன்சென்டிவ் வரத்துக்கு வாய்ப்பு, ரொம்ப நாளாக அரியர்ஸ் இருக்குது, அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள். இதெல்லாம் நிறைய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்கலாம், தேவகுருவோட நட்சத்திர காலில் இவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நேரத்தில் அசுரகுரு எப்படி நல்லது பண்ணுவார் அப்படின்னு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேவகுருவும் நல்லவர் தான், குருனாலே நல்லவங்க தான். பகை அப்படின்னாலும் உங்கள் விஷயத்தில் நல்லது பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து ஆட்சி, உங்களோட ராசிநாதன், கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார். இந்த நேரத்தில் உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும், உத்தியோகத்திலும் தொழில் வியாபாரத்திலும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுங்க. உங்ககிட்ட பணம் காசு கொஞ்சம் பரவாயில்லையா, வெள்ளை துணி வாங்கி சுக்கிர பகவானுக்கு கொடுங்க தானமாக. அங்கே அப்படியே கொண்டு போய் நவகிரகத்தில் வச்சுருங்க. அவ கோவிலில் இருக்கிறவங்க எடுத்து கட்டிடுவாங்க. அப்படி உங்களால் முடியலையா, ஏதாவது தானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஒரு 2 பேருக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனாலேயே 26 நாட்கள் துலாம் ராசியில் ஆட்சி அமைக்கக்கூடிய உங்களது ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.